<laughs> ஹாய் மச்சான்ஸ், ஃபாரெக்ஸ் மார்க்கெட் பத்தி நம்ம நிறைய பேசியிருக்கோம். ஆனா இந்த மார்க்கெட் நம்ம இந்தியாவில் எப்படி தொடங்கிச்சு? நூறு வருஷத்துக்கு முன்னாடி யார் ட்ரேட் செஞ்சாங்க? எதிர்காலத்துல என்ன நடக்க போகுது? வாங்க, ஒரு டைம் மெஷினில் ஏறி ஆயிரத்தி தொள்ளாயிரத்திற்கு போலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு சப்ஜெக்ட் இல்ல, இது நம்ம இந்தியன் ட்ரேடர்களின் வரலாறு. நம்ம டைம் மெஷின் இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்துகளோட பம்பாயில், இப்போதைய மும்பை நிக்குது. இப்போ கரன்சிய ஆன்லைன்ல ட்ரேட் பண்ண முடியாது. ஏன் தெரியுமா? அப்போ ஃபாரெக்ஸ்ங்கிறது சாமானிய மக்களுக்கான விஷயமே கிடையாது. யார் ட்ரேடர்கள்? அந்த காலத்துல ஃபாரெக்ஸ்ங்கிறது முழுக்க முழுக்க வங்கிகள் மற்றும் பிரிட்டிஷ் அரசு சம்பந்தப்பட்ட பெரிய நிறுவனங்களின் ரகசிய அறைகளுக்குள்ள நடந்த ஒரு டீலிங். எதற்கு பயன்படுத்தினார்கள்? இந்தியாவுக்கு பொருட்களை இறக்குமதி பண்றதுக்கோ இல்லனா பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டுக்கு பணம் அனுப்புறதுக்கோ தான் டாலர், பவுண்ட் போன்ற கரன்சிகளை வங்கிகள் பரிமாறிக்கிட்டாங்க. நாம இப்போ கோச்சிங் சென்டருக்கு போற மாதிரி அப்போ யாரும் போய் ஃபாரெக்ஸ் ட்ரேடிங் படிக்கல. ஏன்னா இது தனிநபர் ட்ரேட் இல்ல, இது பொருளாதார நிபுணர்கள், சென்ட்ரல் பேங்கர்ஸ்னு சொல்லப்படுற மத்திய வங்கி அதிகாரிகளுக்கு மட்டுமே தெரிந்த விஷயம். சுருக்கமா சொல்லணும்னா அப்போ ட்ரேட் செஞ்சவங்க கோடீஸ்வரர்களாகவோ இல்லன்னா அரசாங்கத்தின் அங்கமாகவோ தான் இருந்தாங்க. சாதாரண மக்கள் உள்ளேயே வர முடியாது. இப்போ நம்ம டைம் மெஷின் டேர்ன் ஆகி ரெண்டாயிரத்துக்கு வந்தாச்சு. இது டிஜிட்டல் புரட்சியின் ஆரம்பம். <laughs> யார் வர்த்தகம் செய்ய ஆசைப்பட்டார்கள்? வெளிநாடுகளில் வேலை பார்க்கிற இந்தியர்கள் மூலமாகவும் இணையத்தின் மூலமாகவும் ஃபாரெக்ஸ் மார்க்கெட்டை பத்தின செய்தி இந்தியாவுக்குள்ள வருது. ஆனா நம்ம ரிசர்வ் வங்கி ஆர்பிஐ அந்நிய செலாவணி வெளியே போவதை தடுக்க கடுமையான விதிகளை வச்சிருந்தது. வெளிநாட்டு புரோக்கர்கள் மூலமா ட்ரேட் பண்றதுக்கு சட்டப்பூர்வ அனுமதி கிடைக்கல. இந்த காலகட்டத்துல தான் இந்தியாவிலேயே முதன் முதலா கரன்சி ஃபியூச்சர்ஸ்னு ஒரு கான்செப்ட் அறிமுகமாச்சு. அதாவது நம்ம ரூபாய் மதிப்பை வச்சு எதிர்காலத்துல வர்த்தகம் செய்யற முறை. இதுக்கு மட்டுமே நம்ம செபி மற்றும் ஆர்பிஐ அனுமதி கொடுத்தாங்க. அதனால இரண்டாயிரத்தில் வெளிநாட்டு கரன்சிகளை ஊக வணிகம் செஞ்சவங்க ரொம்பவே குறைவு. ஆனா கரன்சி ஃபியூச்சர்ஸ் மார்க்கெட்ல ட்ரேடிங் படிச்சு உள்ள வந்தவர்கள் ஆயிரக்கணக்கில் இருந்தாங்க. அதாவது இந்த காலகட்டத்துல தான் ட்ரேடருங்கிற ஒரு அடையாளம் இந்தியால வளர ஆரம்பிச்சது. இனி பார்க்க போறது நம்ம எதிர்காலம்.
ரெண்டாயிரத்தி முப்பது முதல் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்து என்ன நடக்க போகுது? இன்னைக்கு இந்திய பங்குச்சந்தையில ட்ரேட் செய்யறவங்க எண்ணிக்கை கோடி கணக்குல இருக்கு. இவங்கள பலரும் கரன்சி மார்க்கெட், கமாடிட்டி மார்க்கெட்னு தாவி குதிப்பாங்க. ஃபாரெக்ஸ் பத்தின பயம் விலகி அது ஒரு சாதாரண முதலீட்டு வாய்ப்பா மாறும். ஏஐ மற்றும் அல்காரிதமிக் ட்ரேடிங் ரொம்பவே பிரபலமாகும். ரெண்டாயிரத்தி முப்பது முதல் முப்பத்தி ஐந்துக்குள் கரன்சி மார்க்கெட்ல ட்ரேடிங் கத்துக்கிட்டு ட்ரேடர்களா மாறுறவங்க எண்ணிக்கை பல மில்லியன்களை எட்டலாம். சட்டங்கள் சாதகமா இருந்தா இன்னும் அதிகமாகலாம். நீங்க எங்க இருக்கீங்க? இப்போ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற நீங்க தான் அந்த எதிர்கால ட்ரேடர்ஸ். உங்களுக்கு இப்போவே விழிப்புணர்வு கிடைச்சிருக்கு. பாத்தீங்களா மச்சான்ஸ்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் சில வங்கிகளுக்குள்ள இருந்த ஃபாரெக்ஸ் மார்க்கெட் இன்னைக்கு கோடிக்கணக்கான இந்தியர்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்பை உருவாக்கப் போகுது. வரலாறு என்பது நமக்கு ஒரு பாடம். <laughs> ரிஸ்க், அனாலிசிஸ், பொறுமை, இதுதான் ட்ரேடரோட மூணு மந்திரம். இந்த டைம் டிராவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க எந்த ட்ரேடிங் காலத்துல வாழ ஆசைப்படுறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல பார்ப்போம். அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போயிட்டு வரேன். Bye bye.